வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குற்றாலம் பக்கத்தில் பழைய குற்றாலம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த பழைய குற்றாலம் ஃபால்ஸுக்கு அப்படியே பக்கத்தில் மாமரம், நெல்லி மரம், தேக்கு மரம் அடங்கிய ஒரு ஐம்பது ஏக்கர் தோப்பு, சூப்பரான தோப்பு, செழிப்பான தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பழைய குற்றாலத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா பழைய குற்றாலத்திலிருந்து மத்தாளம்பாறை சோ ஐடி கம்பெனிக்கு போகிற ரோட்டில் ஒரு கட் ரோட்டில் ஒரு மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு. சூப்பரான இடம், ஹில்ஸ் வியூ செம்மையாக இருக்குது. பார்க்க வீடியோ பார்த்தாலே தெரியும். ஒரு சூப்பரான லொக்கேஷனில் ஒரு சூப்பரான இடம். ரெண்டு பக்கம் ஆறு, ரெண்டு குளம், இடத்துக்குள்ளேயே ஒரு ஆறு போகுது. மொத்தம் மூணு ஆறு இருக்குது, ஒரு குளம் இருக்குது பக்கத்துலேயே, ரெண்டு குளம் இருக்குது. ஒரு செழிப்பான இடத்துல ஒரு செழிப்பான தோப்பு. உள்ளேயே பக்கத்தில் ஒட்டி உள்ள இடத்துல ஃபால்ஸ் கட்டியிருக்கிறாங்க. இதே மாதிரி நம்மளும் இடத்துக்குள்ளேயும் ஆறு பக்கத்தில் ஓடுறதுனால ஒரு ஒரு ஃபால்ஸ் சூப்பராக இடத்துல ஒரு அஞ்சு ஏக்கர் வாங்கி கட்டி யூஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே இது மாதிரி கட்டி வச்சுருக்கிறாங்க பக்கத்து இடத்துக்காரங்க. இந்த இடம் நம்ம இடத்த ஒட்டி இருக்குது. சோஹோ IT company இது கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஒன்று சோஹோ IT company. இந்த சோஹோ ஐடி கம்பெனிக்கு பக்கத்துலேயே இருக்குது. எல்லா வசதியும் கொண்ட ஒரு ஏரியாவில் ஒரு சூப்பரான இடம். குற்றாலத்துலேருந்து கரெக்டாக மத்தாளம்பாறை போகிற ரோடு, சோஹோ ஐடி கம்பெனிக்கு போகிற ரோடு இது. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். மத்தாளம்பாறை கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் வரும். இது குற்றாலம் மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்லேருந்து அப்படியே கட் ரோடு உள்ள இந்த ரோட்டில் போகணும். கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் ஒன்றே முக்கால் கிலோமீட்டர் வரும். நல்ல தார் ரோடு, இருபத்தோரு அடி தொரு இது ரோடு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உள்ள இருபத்தி ஆறு அடி ரோடு போட்டிருக்கிறாங்க தோப்புக்குள்ளே. பக்காவாக ரோடு, ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ஆறு ஓடுது. பழைய குற்றாலம் வாட்டுறது. ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும். ஒரு சைடு ஃபுல்லாகவே ரெண்டு பக்கமே வயக்காடு இருக்குது. இடத்து பக்கத்துலேயே இப்படி ஒரு குளம், நல்ல பெரிய குளம். இந்த கரை வழியாக தான் போகணும் உள்ள. நேச்சர் சூப்பராக இருக்குது. இது இன்னொரு ஆறு. இது நேராக பழைய குற்றாலத்து அருவியிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் இது. உள்ளேயே பாலம் எல்லா வசதிகளும் இருக்குது. போக்குவரத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எப்போனாலும் வந்துக்கலாம், எப்போனாலும் போய்க்கலாம். ஒரு பெரிய காரு, ஒரு ஃபார்ச்சுனர் நீட்டாக வந்துட்டு போய்ட்டுரும். அந்தளவுக்கு ஒரு பெரிய ரோடு. ஒரு பெரிய லாரி உள்ளே வந்துட்டு போயிடும்.
ட்ரோன் வியூ ரோட்லேருந்து மெயின் ரோட்லேருந்து ட்ரோன் வியூ போட்டிருக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். அந்த ஏரியா லொக்கேஷன் அவ்வளோ அழகாக இருக்குது. இயற்கை சூழலில் ஒரு பெரிய ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இருக்கனாலும் இருந்துக்கலாம், இல்லை சின்ன சின்ன பண்ணை நிலங்களை கூட பிரித்து நீங்கள் வாங்கிக்கலாம். குற்றாலம் பக்கத்தில் கெஸ்ட் ஹவுஸ் கட்ட நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான இடம், லோ ப்ரைஸில் ஒரு நல்ல இடம். ப்ராப்பர் பாதை, பஞ்சாயத்து ரோடு. உள்ளே ஒரு ரிசோர்ட் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ரிசோர்ட்டை ஒட்டியே வந்துடும், கட்டிகிட்டு இருக்கிறாங்க. மொத்தமாக இடம் கேட்குறவங்களுக்கு குற்றாலம் பக்கத்தில் இந்த ஒரு இடம் தான் இருக்குது, நீங்கள் விசாரிச்சுக்கலாம். இது இன்னொரு ஆறு, சின்ன ஆறு. இது இடத்துக்குள்ளே போகுது. இதான் இடம். உள்ளே இருபத்தாறு அடி ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கரா கூட பிரித்து கேட்டால் வாங்கிக்கலாம். இல்லை மொத்தமாக எடுக்கிறவங்களும் ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். மொத்தமாக எடுக்கிறது பெஸ்ட்டு. குற்றாலம் பக்கத்தில் இவ்வளோ மொத்தமாக இடம் கிடையாது, நீங்கள் விசாரிச்சுக்கலாம். கிளைமேட்டும் சரி, உங்களுக்கு சீசன் சரி, நல்லா இருக்குது இந்த தடவை. அதனால் வீடியோ பார்க்க இன்னும் அழகாக இருக்குது. மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் வருஷத்துக்கு மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கும் கண்டினியூவாக. இருபத்தாறு அடி ரோடு இது உள்ளே ஒரு ரோடு. ஃபுல்லாக மாமரம் பெரிய மரம், நெல்லி மரம் பெரிய மரம், தேக்கு மரம் பெரிய மரம். உங்களுக்கு ஈல்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உள்ளே ரெண்டு வீடு, ஒரு மூணு போர் இருக்குது, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு மாட்டு தொழு இருக்குது, ஒரு பத்து இருபது மாடு வளர்க்கலாம். நல்ல ஒரு செழிப்பான தோப்பு. நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம், அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டால் போதும். இதுக்கு கீழ் சைடும் குளம் இருக்குது, என்ட்ரன்ஸ்லேயும் குளம் இருக்குது, மேல் பக்கமும் குளம் இருக்குது. தண்ணி பிரச்சனையே கிடையாது ஃபியூச்சரில். நெல்லி மரம் ஹைப்ரேட்டும் இருக்குது, நாடும் இருக்குது. ஹைப்ரேட்டு வருஷத்துக்கு ரெண்டு முறை காய்க்கும். நல்லா காய்ச்சிருக்கு. மரத்தில் இலையே இல்லை, அந்தளவு காய் நிறைய காய்ச்சிருக்கு. நெல்லியில் பார்த்தாலே தெரியும், மரம் தாங்க மாட்டேங்குது, அந்தளவு காய்ச்சிருக்கு. எந்த ஒரு உரமும் வைக்கல, எந்த மருந்தும் அடிக்கலை, இவங்க சும்மா காய்ச்சிருக்கு. மாட்டுத்தொழுவு பத்து பதினஞ்சு மாடு வளர்க்குற மாதிரி ஒரு செட்டு உள்ளே கிச்சனோட அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அந்த சைடு ஒரு ஆள், ஒரு காவலாளி தங்குற மாதிரி ஒரு ஷெட்டு, ஒரு வீடு இருக்குது. அதுக்கப்புறமா வாங்குறவங்க தங்குற மாதிரி ஒரு சின்ன கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது உள்ள. வீடியோ பெருசாகும், அதனால் கெஸ்ட் ஹவுஸை காட்டலை. நீங்கள் நேரில் வந்தால் எல்லாத்தையுமே விசிட் பண்ணலாம். நெல்லி மரம் தான் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நல்லா காய்ச்சிருக்கு, ஹைப்ரிட் மரம்.
மரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மாமரம் இருக்கும், ஒரு ஆயிரம் நெல்லி மரம் இருக்கும் உள்ள. மொத்தம் ஐம்பது ஏக்கரில். அதனால் ஈல்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். லீஸு கொடுக்கறனாலும் ஒரு நல்ல ரேட்டுக்கு வருஷத்துக்கு லீஸு கொடுத்துடலாம். நீங்கள் ஆல்ரெடி லீஸில் தான் இருந்தது. இப்போ இவங்க மொத்தமாக கொடுக்குறதுனால எல்லாமே கிளியர் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் மொத்தமாக வாங்கி அப்படியே லீஸு கொடுக்கனாலும் கொடுத்துக்கலாம், இல்லை சொந்த தேவைக்கு வச்சுக்கனாலும் வச்சுக்கலாம். குற்றாலம் பக்கத்தில் அப்படிங்கிறனால ஒரு ரெண்டு மூணு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டி குடியிருந்துக்கலாம், இல்லை கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி இருந்துக்கலாம், இல்லை ரிசார்ட் டைப்பில் யாராவது ஒரு பெரிய ரிசார்ட் போட நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இடம், இல்லை தீம் பார்க் போட நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இடம். ஏன்னா குற்றாலத்தில் இது வரைக்கும் தீம் பார்க் கிடையாது. தீம் பார்க் போட நினைக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய இடம். இதில் ஐம்பது ஏக்கர் இருக்குது. இன்னும் தேவைன்னா கூட இன்னும் ஐம்பது ஏக்கர் எடுக்கலாம். பின்னாடி பின்னாடியும் சேல்ஸுக்கு இருக்குது. ஆனால் மொத்தமாக ஒரே ஆள்கிட்ட இந்த ஐம்பது ஏக்கர் இருக்குது. பின்னாடி எடுக்கணும்னா நீங்கள் பத்து ஏக்கர், பதினஞ்சு ஏக்கர், இருபது ஏக்கர் அப்படி தொட்டு தொட்டு எடுத்து எடுத்துக்கலாம். நீட்டாக பாதை உள்ள ஒரு இருபத்தோரு அடி பாதை நீட்டாக லாஸ்ட் எண்டு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கராக கூட பிரித்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு எந்த திசையில் எந்த பக்கம் வேணுமோ அந்த பக்கமாக ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் அளந்து பிரித்து கொடுத்துருவாங்க. ஒரு வேலியை மட்டும் போட்டு ஒரு கேட்டை போட்டிங்கன்னா ஒரு சூப்பரான தோப்பு உங்களுக்கு ரெடி. உள்ளே சர்வீஸ் லைன் நிறைய போகுது. இபி சர்வீஸு நீங்கள் உடனே அப்ளை பண்ணிங்கன்னா கூட ஒரு சர்வீஸ் டக்குன்னு எடுத்துக்கலாம். மாமரங்களும் நெல்லி மரங்களும் ஈக்குவலாக இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு ஒரு ஏக்கர் எடுத்தீங்கன்னா ஒரு இருபது மாமரமும் ஒரு இருபது நெல்லி மரமும் ஒரு மாதிரி இருக்கும். எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் மரங்கள் மாமரங்கள் எல்லாமே. அதனால் வருஷத்துக்கு ரெண்டு முறை உங்களுக்கு காய்ச்சிட்டே இருக்கும். சீசனுக்கும் சரி கோடைக்கும் சரி நல்லா காய்ச்சிட்ருக்கு. எல்லா வெரைட்டி மாமரங்களும் இருக்குது. ஒரு வெரைட்டி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, எல்லா வெரைட்டி மாமரங்களும் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். இன்றைக்கி குற்றாலத்தில் இந்த ரேட்டுக்கு இடம் கிடையாது. நீங்கள் விசாரிச்சுக்கலாம் ஃபுல்லாகவே. நீங்கள் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கரை வாங்கினீங்கன்னா ஒரு ரேட்டும், மொத்தமாக வாங்கினீங்கன்னா ஒரு நல்ல ரேட்டுக்கும் ஃபைனல் பண்ணிக்கலாம். குற்றாலம் மெயின் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரும். ஓல்டு ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டரை கிலோமீட்டருக்குள்ளே வரும். தென்காசி பஸ் ஸ்டாண்டு ஆறரை கிலோமீட்டர் வரும் இங்கேருந்து. மத்தாளம்பரம் சோகோ IT company பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும். நீங்கள் சோகோவில் வேலை பார்க்குறீங்கன்னா நண்பர்களாக சேர்ந்து கூட மொத்தமாக எடுத்துக்கலாம். ஒரு தோப்பு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஒரு ஒரு ஏக்கரில் ஒரு பெரிய கெஸ்ட் ஹவுஸ் போட நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஏக்கராக எடுத்து கெஸ்ட் ஹவுஸ் போட்டுக்கலாம். இதோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கராக பிரித்து கொடுக்குறாங்க. ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் எடுத்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஏக்கருக்கு கேட்குறாங்க. நெகோசபிள் தான், கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம். நீங்கள் மொத்தமாக எடுத்தீங்கன்னா ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் விசிட் பண்ணுங்கள். நேராக ஓனர்கிட்ட விட்டு ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கிறனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.